விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பு வணக்கங்கள். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மரம் என்பது அத்தி வகை அத்தி மரம். அத்தியில் வந்து நிறையா வகைகள் இருக்குது. இது வந்து பிக் அத்தின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் ஆப்கான் அத்தின்னு சொல்லுவாங்க, தமிழில் யானைக்காது அத்தின்னு சொல்லுவாங்க. இந்த மரம் என்பது நான் கிட்டத்தட்ட ஒரு நூறு மரம் வாங்கி ஆறு வருஷத்துக்கு முன்னே வாங்கி வச்சுருக்கோம். இந்த மரம் வந்து குறைஞ்சது இப்போ ஒரு ஆறு வருஷத்தில் ஒரு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு அடி உயரத்துக்கு வளர்ந்துருக்கு. ஆனால் ஆறு வருஷத்தில் இப்போ இன்னும் காய்கள் வர ஆரம்பிக்கலை. இப்போ தான் அஞ்சாவது வருஷத்தில் லேசாக காய் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த இப்போ இங்கே தூரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆறாவது வருஷம் இது இப்போ தான் காய் வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து தூரில் தான் காய் வரும் இந்த மரம் என்பது. இந்த மரத்துக்கு வந்து தண்ணீர் வசதி வந்து கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும். வெயில் எவ்வளோ இருந்தாலும் ஏற்றுக்கிறோம். வெயில் அதிகமாகவும் தண்ணீர் அதிகமாகவும் இருந்தால் அந்த மரம் வேகமாக வளரும். இந்த மரம் வந்து மிகவும் மருத்துவ வகை கொண்ட ஒரு தாவரம். அதிக அதாவது எண்ணிலடங்கா மருத்துவ குணங்கள் கொண்டது இது. இந்த பழங்கள், இந்த அத்திப்பழங்கள் என்பது இதுதான் மருத்துவ ம மருத்துவத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு, அதாவது அதிகப்படியான மருத்துவ குணங்கள் கொண்டது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இதோட இலையில வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வயித்துல இருக்கக்கூடிய ஆறாத புண்கள், ஒவ்வொரு ச குடல் சம்மந்தமான நோய்கள் எல்லாமே தீரப்ப அதாவது சரியாகிடும் என்பது நிறையா சித்தர்கள் வரலாறு இருக்கிறது. இந்த ஆப்கான் அத்தி என்பது மலை பகுதிகளில் அதிகமாகவே வளர்க்கப்படுகிறது. ஆனால் மலைப்பகுதிகளில் வந்து குளிர்ச்சியானது பேசிக்காகவே வளர்ந்துடும். இது வந்து வெயிலில் வளர்த்தது தான். இது வந்து தமிழ்நாடுல தமிழ்நாடு ஸ்டேட்டில் உள்ள விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் தான் இது வளர்க்கப்படுகிறது. வெயில் பாங்கான இடத்துல தான் நல்ல ஒரு க்ரோத்து தான். ஆனால் இதே இது தண்ணீர் வந்து விடுறது கொஞ்சம் லேட்டானாலும் மரம் இறந்துருது. தண்ணீர் வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு இருக்க தண்ணீர் அதிகமாக கொடுக்க வேண்டியது இருக்குது. ஒரு மூணு வருஷத்துக்கு பிறகு ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தண்ணினாச்சும் கம்பல்சரி கொடுக்கணும். ஆனால் அதிகப்படியான தண்ணீர் கொடுத்தோம் அப்படின்னா அதோட க்ரோத் நல்லாயிருக்கும். இது வந்து ஆலமரம் மாதிரி படர்ந்து விரிந்து வளரக்கூடிய ஒரு மர வகையை சார்ந்தது தான். நான் வந்து கீழே கவாத்து பண்ணி விட்ருக்கோம். ஏன்னா கீழே வந்து ஏதாச்சும் ம இளைப்பாறுறதுக்கோ இல்லை ஆடுகள் வளர்ப்புறதற்கோ இது போக பூச்சிகள் அடையாமல் இருக்கிறதுக்காண்டி கீழே வந்து படர்ந்துச்சு. கீழே இருக்கிறதெல்லாம் கவாத்து பண்ணி விட்டுட்டோம். மரம் வந்து இப்போ ஒரு ஒரு எட்டுலேருந்து பத்து அடிக்கு மேலே ஏற்றி விட்டு மேலே படர விட்டாச்சு. உங்களுக்கு கீழே பார்த்தா தெரியும், கீழே பெரிய பெரிய கிளைகளை வந்து கவாத்து பண்ணியிருப்போம். ஆனால் அதுலேருந்து பக்க கிளைகள் வர்றதை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அதையும் நாங்கள் கவாத்து பண்ணி விட்ருவோம். ஆனால் கீழே தான் இதோட மரம் வந்து தூர் பகுதியிலேருந்து அடிப்பகுதியில் தான் அதிகமான காய்கள் கனிகள் வரும். தூர் பகுதியில் வந்து வெளிச்சம் அதிகமாக இருக்கணும், வெயில் தான் வெயிலின் தாக்கம் இருக்கணும். அப்போ தான் அதில் பூஞ்சைகள் நோய் தாக்காது. ஏன்னா இந்த இந்த பழத்தில் வந்து பூஞ்சைகள் வந்து தாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தண்ணீர் வசதி அதிகமாகவும் இது போக வந்து வெயிலின் தாக்கம் அதிகமாகவும் இருந்தால் இந்த மரத்தில் வந்து குரோத் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஆனால் நிழலில் வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மரம் வந்து குரோத் கம்மியாக தான் இருக்குது. அதையும் நான் செக் பண்ணிட்டேன். வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல இடமும் தண்ணீர் அதிகமாக இருந்தால் அந்த மரத்தில் அதிகமாக ஈல்டு எடுக்கலாம். சிக்ஸ் இயர் ஆகுது. ஃப்யூச்சரில் வந்து இந்த மரத்தில் ஒரு மரத்துலேயே வந்து மேக்ஸிமம் டன்னு கணக்கில் ஃப்ரூட்ஸ் எடுக்கலாம்னு சொல்கிறாங்க. பட் அது எந்தளவுக்கு சாத்தியம் தெரியல. பட் ஆனால் பார்க்கலாம். இப்போ இருக்கிற கண்டிஷனை வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஃப்யூச்சரில் வரக்கூடிய கண்டிஷனை வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ இந்த இதில் இருக்கிற காய்கள் கனிகளை பார்க்கலாம். இது வந்து ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது.
ஆனால் டேஸ்ட்டு வந்து நியூட்ரல் தான். இதை வந்து எப்படி வேணாலும் சாப்பிட்லாம், சமைச்சும் சாப்பிட்லாம், அப்படியேவும் சாப்பிட்லாம். இது வந்து அஞ்சாவது வருஷத்துலேயே காய் வர ஆரம்பிச்சிருச்சு. இது ஆறாவது வருஷம். இப்போ ஃப்ரூட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ஏப்ரல் ஏப்ரலில் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் ஏப்ரலில் தான் இதோட சீசன் ஆரம்பிக்குது. இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற அனைவருக்கும் நன்றி. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஸ்பீக் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன். இதை விட சிறப்பாக பேசி பேசுகிறதுக்கு முயற்சிக்கிறேன். என்னுடைய சேனலை தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.